ஆமாம் சாமி.
தீபத்தினால என்ன சிறப்பு?
தீபத்தினால இந்த அகல் வந்து ஜோதியாக பார்க்குறாங்க, அதில் வந்து கடவுளாக இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்போ வையம் தகலியாக, வையம்னா அந்த உலகம், இந்த வையத்தை, இந்த உலகத்தை தான் வையம்னு சொல்கிறாங்க. வையம் தகலியாக, தகலினா மடக்கு, வையம் தகலியாக வார்க்கடல் நெய்யாக, இந்த வார்க்கடல் இருக்குதா அதில் நெய்யாக அதை ஊற்றி வார்க்கடல் நெய்யாக வெய்ய கதிரவன், இந்த வெயில கதிரவன் விளக்காக வச்சு மனுஷுக்குள்ளே வச்சு அதை பார்த்தா கடவுள் அவங்களுக்கு ஜோதி, அவங்களுக்கு வெய்ய கதிரவன் விளக்காக செய்ய சுடராழி எந்தனைக்கு சூடினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்றார். மக்களுடைய துன்பங்கள்லாம் நீங்கிறதுக்கான ஒரு வழிபாடு இது. ஆனால் இது வந்து செய்யலாம். இப்போ எலுமிச்சை மரத்தில் ஏற்றுறாங்க, அவங்க அப்படியே இந்த டால்டா ஊற்றி ஏற்றுறாங்க. இதில் வந்து நம்ம இந்த அகல் வாங்கி இதில் ஏற்றுனாக்கா நல்லது. அதில் ஜோதி கடவுள் இருக்கிற மாதிரி நம்ம நினைப்பு. எல்லா வழியிலும் அவங்க ஜோதிக்கு தான், கடவுள் தான் ஜோதி. இப்போ யாராவது ஒருத்தர் இது ஆகிட்டான்னா சிவனடியாரெல்லாம் ஜோதியாக தான் பார்ப்பாங்க. இப்போ அருட்பெரும் ஜோதின்றாங்களா, அவங்க ஜோதியாக தான் பார்த்தாங்க. அப்போ விளக்கு தான். அன்பே தகலியாக, இந்த அன்பே தகலியாக ஆர்வமே நெய்யாக. இப்போ நீங்கள் வந்திருக்கீங்களே, ஆர்வமே நெய்யாக இன்புருகி சிந்தியிட தெரியாக ஞான சுடர் விளக்கேற்றின நாரனுக்கு ஞானத்தமிழ் புரிந்த நான். அப்படிலாம் செஞ்சால் கடவுளுடைய பாக்கியம் நமக்கு கிடைக்கும், புண்ணியங்கள் கிடைக்கும். நம்ம பாவ புண்ணியங்கள்லாம் தீர்ந்து, பாவம் தீர்ந்து புண்ணியங்கள் நமக்கு கிடைக்கும். நம்ம பிள்ளைங்களாம் நல்லபடியாக வாழ்வாங்க. ஒரு வேலை வாய்ப்புக்கு போனால் கோயிலில் போய் ஒரு விளக்கு போட்டால் நல்லது, ஒரு தீபம் போட்டால் நல்லது. ஒரு 3 விளக்கு போடலாம், 2 விளக்கு போடலாம், 5 விளக்கு போடலாம், 10 விளக்கு போடலாம். அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி விளக்கு போட்டு ஜோதியை வழிபட்டாக்கா கடவுள் அவங்களுக்கு வழி காட்டுவாங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் யார் மூலியமாவது ஒரு வழி காட்டுவாங்க. எங்களுக்கும் பகவானுக்கும் வழி காட்டணும். நாங்கள் கடவுள் நினச்சின்னு இருக்கிறோம். நாங்கள் என்ன சொல்கிறார் சுந்தரமூர்த்தி நாயனார்? பாலும் தயிரும் நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்யலுற்றார். கடவுளுக்கு தொண்டு செய்யறதுக்கு நினைக்கிறார். யார்? சுந்தரமூர்த்தி நாயனார். நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்யலுற்றார். கையில் ஒன்றும் கனமில்லை. கையில் காசு இருந்தால் தான் நெய் வாங்கலாம், பால் வாங்கலாம், தயிர் வாங்கலாம். ஒன்றுமே இல்லாத ஆனால் மனசில் நினைக்கிறார் கடவுளுக்கு நம்ம செய்யணும். அப்போ அதெல்லாம் வாங்க காசு இல்லாட்டாலும் ஒரு அகலாவது வாங்கி நம்ம கடவுளுக்கு ஏற்றணும். நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்யலுற்றார். கையில் ஒன்றும் கனமில்லை. கழலடி தொழுதிய உய்ய கொண்டீர் ஐவர் கொண்டிங் ஆள்கோள் ஆள் காட்வாடி ஆள்காட்வாடி அண்டிங் காட்டவாடி ஆழ்குழி பட்டெழுந்தவனுக்கு. நம்ம கஷ்டமெல்லாம் கடவுள்கிட்ட தான் சொல்ல முடியும். மற்றவங்கள்ட்ட சொன்னால் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஆழ்குழி பட்டெழுந்தவனுக்கு உய்யுமாறு என்றருளி செய்யூர் உனக்கந்தன் தலைவர். எனக்கு அருள் பளிக்குமாறு, எனக்கு ஒரு 10 ரூபா கிடைக்குமாறு நான் பொருள் வாங்கி பால் தயிர் வாங்கி சாமிக்கு செய்கிறேன் அப்படின்னு செய்கிறோம். அது முடியாதப்பட்டாலும் ஒரு அகல் வாங்கி தீபமாக போட்டு விளக்கு ஜோதியாக பார்த்து பார்க்கலாம்.